السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأواظم بطيب وذكره وليا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم ما هذه ألا يا رسول الله سنة أبيكم إبراهيم أو كما قال عليه الصلاة والسلام. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாத நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் ஜும்ஆவிலே அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கிறான். இந்த நாட்களில், இந்த மாதங்களில் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்கள் குடும்பத்தார்களை பற்றியும் உலகம் முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் தன்னை முழுமையாக இறைவனுக்கிடத்திலே தியாகம் செய்தார்கள். தர்மம், தயாளம், தியாகம் என்று மூன்று வய மூன்று வகையாக கொடுக்கப்படும். தர்மம் என்றால் தனக்கு மேல் மிச்சமாக இருப்பதை கொடுப்பது தர்மம். அதுவே தயாளம் என்றால் தனக்கு தேவைக்கு இருக்க தனக்கு தேவைப்படுகின்ற ஒன்றை பிறருக்காக கொடுப்பது தயாளம். தியாகம் என்றால் தன்னையே ஒருவருக்காக கொடுப்பது தியாகம். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்காக தன்னையே கொடுத்தார்கள். ஆகையால் தான் அவர்கள் செய்ததையும் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதையும் அல்லாஹ் தாலா மார்க்கமாக இஸ்லாமாக ஆக்கியிருக்கிறார்.
குர்பானியாக இருக்கட்டும், ஹஜ்ஜுடைய விஷயங்களாக இருக்கட்டும், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் செய்த செயல், அந்த செயலை அல்லாஹ் திரும்பவும் திரும்ப பார்ப்பதற்கு ஆசைப்பட்டான். ஆகையால் தான் குர்பானி என்றும் ஹஜ்ஜி என்றும் அல்லாஹ் நம்ம நம் மூலமாக அதை செய்ய வைத்து அங்கீகரித்து அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருமறையிலே சொல்லக்கூடிய சமயத்தில் வஇத் இப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஏகப்பட்ட சோதனை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த அளவிற்கு என்றால், குழந்தையாக இருக்கிறார்கள், வாலிபராக இருக்கிறார்கள். இருக்கக்கூடிய சமயத்தில் தந்தை உட்பட ஊர் மக்கள் அனைவரும் சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெறுக்கிறார்கள், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள். அதற்கு பின்னால் அவர்களுக்கு தண்டனை தர வேண்டும் என்பதாக நெருப்பிலே போடுகிறார்கள். இவ்வாறு சோதனை செய்யப்பட்டார்கள். திருமணம் ஆனதற்கு பின்னால் பல வருடம் கழித்து குழந்தை பிறக்கிற பிறக்கிறார்கள். அப்பொழுது பிறக்கப்படக்கூடிய சமயத்தில் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யாரும் இல்லாத ஒரு பாலைவனத்திலே அல்லாஹ் விட்டு விட்டு வர சொல்கிறான். இப்படிப்பட்ட ஒரு சோதனை அதையும் செய்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், இது உங்களுடைய முடிவா இல்ல அல்லது அல்லாஹ்வுடைய உத்தரவா என்று கேட்கக்கூடிய சமயத்தில் வாய் திறந்து கூட பதில் சொல்லவில்லை. சுட்டிக்காட்டி இது அல்லாஹ்வுடைய உத்தரவு என்று சுட்டி காட்டிவிட்டு ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்பொழுது அன்னை ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இது இறைவனுடைய உத்தரவாக இருந்தால் இறைவன் எங்களை பார்த்துக் கொள்வான் என்பதாக அவர்கள் அந்த தியாக அப்பொழுது அவர்கள் முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கிறார்கள், தியாகம் செய்கிறார்கள். ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடக்கக்கூடிய ஒரு ஏழு எட்டு வயது அடையக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவு காட்டுகிறான். ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதை போன்று. இதை குறித்து தன்னுடைய மகனிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. உன்னை அறுப்பதை போன்று நான் கனவு காண்கிறேன், இதை குறித்து உன்னுடைய கருத்து என்ன என்று கேட்கக்கூடிய சமயத்தில் அப்பொழுது குழந்தையாக ஒரு ஏழு எட்டு வயதாக இருக்கக்கூடிய ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள், யா அபதிஃப் அல் மா துஅமர் சதஜுதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். தந்தையே, உங்களுக்கு எது ஏவப்பட்டதோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்பதாக குழந்தையாக இருக்கக்கூடிய ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அங்கே தன்னை தியாகம் செய்கிறார்கள். ஆகையால் தான் அவர்கள் செய்த அனைத்து செயல்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அங்கீகரிக்கிறான், அதை மார்க்கமாக ஆக்கியிருக்கிறான். அவர்கள் செய்த செயலை நம்மை கொண்டு செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறான். சற்று சிந்தித்து பார்க்கலாம்.
ஹஜ்ஜுடைய காரியத்திலே சஃபா மர்வா ஓடுவது என்ன? ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது. சைத்தானுக்கு கல்லு எறிவது என்ன? ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும் செய்தது. குர்பானி என்ன? ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய குடும்பத்தார்களும் செய்தது. குர்பானியை குறித்து ஒரு முறை ஒரு சஹாபி பெருமானிடத்திலே கேட்கிறார்கள், மா ஹாதிஹி அலாஹி யா ரசூலல்லாஹ், குர்பானினா என்ன என்று இதை குறித்து கேட்கக்கூடிய சமயத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளிக்கிறார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களது தந்தையான ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு ஏகப்பட்ட ஒரு வழிமுறைகளை கற்றுத் தந்திருக்கிறார்கள். தாடி வளர்ப்பது, மீசையை கத்தரிப்பது, நகங்களை வெட்டுவது, மர்ம ரோமங்களை அகற்றுவது, ஹத்னா செய்வது, இதை போன்ற அனைத்து விஷயத்தையும் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் நம்முடைய உம்மத்திற்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லக்கூடிய சமயத்தில் ஒரு சமுதாயம் என்பதாக, ஒரு தனி நபரை பார்த்து ஒரு சமுதாயம் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களுடைய குடும்பத்தார்களை பற்றி சொல்லக்கூடிய சமயத்தில் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு அலைக்கும் அஹ்லல் பைத், சிறப்பு மிகுந்த நபியினுடைய குடும்பத்தினர் மீது அல்லாஹினுடைய அருளும் கிருபையும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சிறப்பை தந்திருந்தான். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரூஹுல்லாவாக ஆக்கியிருந்தான். ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடன் பேசக்கூடிய நபியாக ஆக்கியிருந்தான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய கரத்தால் படைத்தான். அப்படி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய நேசராக, நண்பராக, வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா, நண்பராக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லக்கூடிய சமயத்தில் ஹனீஃபன் வத்தபஅ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, இஸ்லாத்தினுடைய அடையாளம் என்பதாக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லி காட்டுகிறார். அருட்கொடைக்கு நன்றி செலுத்தக்கூடிய மனிதர் என்பதாக சொல்லி காட்டுகிறார். இறை வழிபாட்டிற்கு, இறைவனை வணங்குவதற்கு தகுதியானவர், சொந்தக்காரர் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். ஏன் இவ்வளவு சிறப்பு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு என்றால், அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லக்கூடிய சமயத்தில் சொல் சொன்னவுடன் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், உடனடியாக எந்தவித தாமதமும் இல்லாமல் உடனடியாக அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பது வயது இருக்கும். அப்பொழுது அல்லாஹ் அவர்களை ஹத்னா செய்யுமாறு ஏவுகிறான். உடனடியாக தாமதமின்றி ஒரு இரும்பை எடுத்து ஹத்னா செய்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான், சற்று தாமதமாக இருந்திருக்கிறான் அல்லவா, ஹத்னா எப்படி செய்யணும், எதுல செய்யணும் என்று தெரிந்து கொண்டு அதற்கு பின்னால் செய்திருக்கலாம் அல்லவா, சொன்ன உடனே ஏன் செய்தீர்கள் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய கட்டளைக்கு சற்று தாமதப்படுத்துவது, சிறிது தாமதப்படுத்துவதை நான் வெட்கப்படுகிறேன், வெறுக்கிறேன். உன்னுடைய கட்டளையை உடனே நான் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆகையால் தான் நான் தாமதமின்றி செய்தேன் என்பதாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துவாவால் வந்த வந்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அனைத்து நபிமார்களுமே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததிகளில் வந்தவர்கள். ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலா என்பதாக ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அந்த துஆவுடைய வெளிப்பாடாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அனைத்து நபிமார்களும் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலே பிறக்கிறார்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய புகழையும் அவருடைய செயலையும் விரும்பியிருக்கிறான் என்றால், அவருடைய செய்த செயலை விரும்பியிருக்கிறான் என்றால், உலகம் இருக்கின்ற வரை, இஸ்லாமியர்கள் இருக்கின்ற வரை தொழுகை இருக்கும். தொழுகை இருக்கின்ற காலமெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் இருக்கும். ஹஜ்ஜுடைய செயல், ஹஜ் இருக்கின்ற வரை எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த செயல் இருந்து கொண்டே இருக்கும். இந்த அளவிற்கு அல்லாஹ் அவருடைய கண்ணியத்தை உயர்த்தி வைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபிமார்களிலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பத்தார்களிலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒப்பாக நான் தான் இருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து எனது தந்தை என்றும், என்னுடைய உங்களுடைய தந்தை என்றும், என்னுடைய ஷேக் என்பதாக எல்லாம் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான இடங்களிலே சொல்லியிருக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த முக்கியமான செயல் என்னவென்றால், அல்லாஹ்விற்கு எந்தவித தாமதமும் இன்றி உடனடியாக சொன்னவுடன் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டார்கள். ஆகையால் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த அளவிற்கு உயர்த்தி இருக்கிறான், அவர்களுடைய செயலை செய்ய வைத்திருக்கிறான். அதே போல இந்த நாட்களில் பிறை ஒன்பது அன்று, துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை ஒன்பது அன்று அரஃபாவுடைய நாளாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஹஜ்ஜுக்கு செல்லாத மனிதருக்கு இந்த அரஃபா என்பது மிக பெரும் ஒரு பொக்கிஷமான நாளாக இருக்கிறது. அரஃபாவுடைய நோன்பை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், யார் ஒருவர் அரஃபா நாளிலே நோன்பு வைக்கிறாரோ அவருக்கு முன் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவமும் பின் வருகின்ற ஒரு வருடத்தினுடைய பாவமும் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். வேறு ஒரு முறை சொல்லினார்கள், மாமின் அஃலலு இந்தல்லாஹி அரஃபா, அல்லாஹ்விடத்திலே நாட்களிலே மிக சிறந்த நாள் என்னவென்றால் அரஃபாவுடைய நாள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அரஃபாவுடைய நாளிலே வல்லோன் அல்ல ஜல்லஷானஹு தஆலா முதல் வானத்திலே இறங்குகிறான், அனைத்து மனிதர்களுடைய பாவங்களையும் மன்னிக்கின்றான், அதிகமான மனிதர்களை நரகத்திலிருந்து சுவனத்தின் பக்கம் அழைத்து செல்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அரஃபாவுடைய நாளிலே யார் நஷ்டவாளி, யார் கைதே கை சேதப்பட்ட மனிதர் என்றால் அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பானா என்று சந்தேகம் கொள்பவன், யோசிப்பவன் நஷ்டவாளி என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். காரணம், அல்லாஹ் எந்த விதமான பாவமாக இருந்தாலும் அரஃபாவுடைய நாளிலே அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த நாளை குறித்து ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. இந்த நாளில்தான் அல்லாஹ் நம்முடைய இஸ்லாத்தை பரிபூரணப்படுத்துகிறான், பரிபூரணப்படுத்தினான். அதே போல இந்த நாளிலே கேட்கக்கூடிய துவா அஃலு துஆ துஆ யௌமுல் அரஃபா, துஆக்களிலே சிறந்தது அரஃபா நாளிலே கேட்கக்கூடிய துஆ என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதே போல ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த நாளிலே இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் முதல் பத்து நாட்களில், அதுவும் குறிப்பாக அரஃபாவுடைய தினத்திலே எல்லா விதமான அமல்களும் செய்ய முடியும் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். எல்லா விதமான வணக்கங்களும் இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் ஹஜ் செய்ய வேண்டுமா? இந்த நாட்களிலே செய்ய முடியும். நோன்பு வைக்க முடியும், தான தர்மங்கள் நஃபகாவா கொடுக்க முடியும். அது மட்டுமல்லாமல் தக்பீர், அல்லாஹ்வை தக்பீர் சொல்ல முடியும், தஹ்மீல் சொல்ல முடியும், அல்லாஹ்வை புகழ முடியும் என்பதாக எல்லாம் சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், மற்ற எல்லா வணக்கங்களையும் விடவும் இந்த நாட்களில் அல்லாஹ்வை மீது தக்பீர் சொல்வது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான ஒரு அமலாக இருக்கிறது. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய தியாகத்தை அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். அவர்கள் அறுப்பதற்காக முன் வந்து விட்டார்கள். அவருடைய தியாகத்தை அல்லாஹ் ஒப்புக்கொண்டான். உடனடியாக சுவனத்திலிருந்து ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக ஒரு ஆட்டை அல்லாஹ் கொண்டு வருகிறான்.
வரக்கூடிய சமயத்தில் தக்பீர் சொன்னவர்களாக ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீர் சொன்னவராக இருக்கிறார்கள். இதை கேட்ட ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்பவும் தக்பீர் சொல்கிறார்கள். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டுவிட்டால் தன் தன்னையே அர்ப்பணமாக்கி விடுவார்கள். ஒரே ஒரு அல்லாஹ்விற்கு பெயருக்காக தன்னுடைய ஆட்டு மந்தை அனைத்தையும் தியாகம் செய்தார்கள். ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உத்தரவு கேட்கிறார்கள், நான் இதை போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்க விரும்புகிறேன் என்பதாக சொல்லக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் உத்தரவு தந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்புகிறான். அப்பொழுது அல்லாஹ் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய சமயத்தில் இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டு விடுகிறார்கள். இதை திரும்பவும் சொல்லுங்கள் என்று சொல்ல சொல்ல சொன்ன சமயம் அப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டினார்கள், மனித உருவத்திலே இருக்கிறார்கள். முதல் தடவை அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய சமயம் நானாக சொன்னேன், என்னுடைய சுய விருப்பத்தில் சொன்னேன். ஆனால் இப்பொழுது உங்களுக்காக சொல்கிறேன், நீங்க சொல்ல சொல்லி நான் சொன்னாதான் எனக்கு ஏதாவது நீங்க தருவீங்களா என்று சொல்லக்கூடிய சமயத்தில் என்கிட்ட ஆயிரம் ஆடுகள் இருக்கிறது, அந்த ஆயிரம் ஆட்டையும் உங்களுக்கே தந்து விடுகிறேன் என்பதாக ஒரே ஒரு அல்லாஹ்வுடைய திருநாமத்திற்காக அனைத்தையும் தந்தார்கள். இந்த அளவிற்கு ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். இந்த தக்பீரை கொண்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்பதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்குகிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். இதை கேட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்பதாக அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். இந்த நாளிலே இந்த தக்பீரை சொல்வது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமலாக இருக்கிறது. ஹாஜிகள் கூட காபத்துல்லாவை பார்க்கின்ற வரைதான் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்பதாக சொல்வார்கள். அதற்கு பின்னால் அவர்களும் தக்பீர் தான் சொல்வார்கள். அந்த அளவிற்கு இந்த நாட்களிலே தக்பீர் சொல்வது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான ஒரு அமலாக விஷயமாக இருக்கிறது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அரஃபாவுடைய நாளாக இருக்கிறது, பிறை ஒன்பது. அந்த தினத்தினரே காலை ஃபஜரில் இருந்து வியாழன் மாலை அசர் வரை நாம் தக்பீர் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூன்று வக்து இந்த நாட்களில் தக்பீர் சொல்வ சொல்வது சொல்ல வேண்டும். இந்த நாட்களில் தக்பீர் சொல்வதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகிறான், நேசிக்கின்றான். அதே போல குர்பானியை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். குர்பானி என்ன குர்பானி என்னவென்றால், யார்கிட்ட ஜக்காத்துடைய அளவு செல்வம் இருக்கிறதோ அவருக்கு குர்பானி கடமை. ஆனா வருடம் பூர்த்தியாயிருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை கிடையாது. அந்த நாளிலே அவருக்கு அந்த அளவிற்கு செல்வம் இருந்தால் அவர் மீது குர்பானை கொடுப்பது ஃபரல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், யாருக்கு வசதி இருந்தும் குர்பானியை கொடுக்காமல் இருக்கிறார்களோ அவர்கள் தொழுகையின் பக்கம் வர வேண்டாம். ஃபலா குர்பன்ன முஸல்லானா, நம்முடைய தொழுகும் இடத்திற்கு அவர் நெருங்கவே வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். எல்லா அமலையும் விட ஒரு மனிதர் கோடி கோடியாக தர்மம் செய்வதை விடவும் அல்லாஹ்விற்கு அந்த உல்ஹியா நாளன்று பிராணியை அறுத்து பலியிடுவது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான செயல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது அதே போல ஹஜ்ஜுக்கு செல்லாத மனிதர்கள் அந்த அரஃபா நாளை அதிகமாக பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெருமா பெரும் விதமாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலங்களில் அதிக ஹஜ்ஜு ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள் புர வேண்டும். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி அல்லாஹ்விற்கு உடனடியாக கட்டுப்பட்டார்களோ, எந்தவித தாமதமும் இன்றி கட்டுப்பட்டார்களோ, அதே போல அல்லாஹ்வும் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்ப்பது அதுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயத்தை அல்லாஹ் ஏன் குர்ஆனில் சொல்கிறார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய செயலை அல்லாஹ் ஏன் திரும்ப திரும்ப பார்க்க ஆசைப்படுகிறான்? நம்மை கொண்டு அல்லாஹ் அதை செய்ய வைத்திருக்கிறான் என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டார்கள். அந்த கட்டுப்படுதலை அல்லாஹ் விரும்பினான். அந்த கட்டுப்படுதலை நம்மிடத்திலிருந்தும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கட்டுப்பட்டார்களோ, சஹாபாக்கள் எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டார்களோ வாழ்ந்தார்களோ, அப்படி உயர்ந்த வாழ்க்கையை வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.